அவரு அதை அணுகிறார். பதில் சொல்லாம உங்களை பத்தி என்ன, உங்க தர்ஜுமா பத்தி மக்கள் என்ன நினைப்பாங்க? அதுல இந்த முஜிபுர் ரஹ்மான் வாதத்துல சொல்லுவாரு, நான் வரலாற்றுல ஒரு முதல் தடவையா பதிவு செஞ்சுட்டேன். என்ன பதிவு செஞ்சிட்டாரா? யாரு இதை எழுதினாரோ அவர் முன்னாடியே அவருடைய தர்ஜுமாவில் உள்ள தப்பை நான் சொல்லி காட்டி விட்டேன். அப்படி மனப்பாடம் பண்ணிட்டு வந்து சொல்லிவிட்டாரு. அது இல்ல சிரிக்கிறது சொல்ல, அதுவே அவருடைய ஒரு அவருடைய ஒரு ஸ்டைல் அது. அதான் பாருங்க, இலங்கையில என்ன செஞ்சாரு பாருங்க. இலங்கையில போயிருந்தார். இலங்கையில போயிருக்கும் போது ஒரு கருத்தை அவங்க சொல்லுவாங்க இலங்கை விவாதத்துல. அந்த சொல்லும் போது மறுத்துருவாரு, அவங்க கருத்தை மறுத்துப்படுவாரு. மறுத்துப்புட்டு வந்து அவங்க எதை மறுத்தார் அதை வந்து தன் கருத்தை அந்த விவாதத்துல சொல்லியிருப்பார். போன அமர்வுல, போன தலைப்புல இலங்கையில அந்த இவருடைய எதிரணியினர் ஒரு கருத்தை வைக்குவாங்க, அது தப்புன்னு சொல்லிவிடுவாரு. தப்புன்னு சொல்லிவிட்டு எதை தப்புன்னு சொன்னாரு அதை அப்படி மனப்பாடம் பண்ணிட்டு வந்து அதே உதாரணத்தோட சொல்ல போடுங்க. அதை.
நாங்க ஏன் ஆதாரம் கொண்டு வரணும்? ஒருத்த அரங்கத்திலே இல்லைண்டா இல்லதான், இதுக்கு ஆதாரமா அப்படின்னாங்க. உலக விஷயமா பேசிக்கிட்டு இருக்கோம். அப்ப குர்ஆன் ஹதீஸ்ல வச்சுட்டு உலக விஷயத்தை பேசுறோமா? பேசுறது குர்ஆன் ஹதீஸ்ல. ஒரு விஷயத்துக்கு ஆதாரம் கொண்டு வரணுமா இல்லையாங்கிறதுக்கு தீர்வு காண்பதும் குர்ஆனும் ஹதீஸும் தான். இப்ப அவங்க நாங்க ஆதாரம் கேட்ட தேவையில்லைன்னு சொன்னா குர்ஆனுடைய வசனம் இப்படி இருக்கிறது, அது இப்படி இருக்கிறது, அதனால எங்க தரப்பு ஆதாரம் கொண்டு வர தேவையில்லை அப்படி சொல்லணுமா? அரங்கத்துல கூட ஒரு ஆள் வரலையே, அப்படி ஆதாரம் தேவையா? அதனால தர தேவையில்லை, இது ஆதாரம். அப்படியே ஒப்பந்தத்தில் குர்ஆன் ஹதீஸ் போட்டோம். அதனால ஆதாரம் கொண்டு வரணும். யார் கொண்டு வரணும்? மறுப்பவர் தான் கொண்டு வரணும். ஒரு விஷயம் கூடாது அப்படிங்கிறதுக்கு குர்ஆன்ல இருக்குதுங்க, கூடுங்கிறதுக்கு அல்லாஹ் ஷார்ட்டா சொல்லிவிட்டான். ஒவ்வொன்னு
அப்ப அந்த அரங்கத்துல ஒருத்தர் இல்லைன்னா அதுக்கு ஆதாரம் கேட்பீங்களான்னு இவருக்கு எதிர்பார்த்து கேட்கிறாங்க. அதை கிண்டல் பண்ணினாரு, அதை மறுக்கிறாரு. அந்த மறுத்ததைய இந்த இறைவன் உருவம் உண்டாங்கிற தலைப்புல என்ன செய்வார், இங்க பேசியிருப்பாரு பாருங்க. அதை
இல்லைங்கிறதுக்கு நாங்க என்ன ஆதாரம் வைக்கணும்? இருக்கிறங்கிறவங்கள ஆதாரத்தை கொண்டு வரணும். ஒரு ஆள் இந்த அரங்கத்துல இல்லைங்கிறேன், அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்றாக்கா அவர் இங்க இல்லைங்கிறது தான் ஆதாரம். ஒரு ஆளுங்க இருக்கிறாரா ஆதாரம் என்னங்க, எந்த இருக்கிறாரு பாருங்க அப்படின்னு சொல்லணும். இந்த அரங்கு இல்லைங்கிறது தான் இல்லைங்கிறது ஆதாரம். அதுக்கு ஒரு ஆதாரம் கொண்டு தரல, இல்ல அதனால இல்ல, முடிஞ்சு போச்சு. அதனால இருக்குதுங்கிறவங்க ஆதாரம் தரணும்.
அதாவது இலங்கையில வந்து நம்ம மக்கள் இந்த கருத்து சொன்னாங்க, நம்ம மக்கள் இல்ல, இவருக்கு எதிரணியில உள்ளவங்க. அதை மறுத்து அதை கிண்டல் பண்ணிவிட்டு அவங்க சொன்னாங்கல்ல அதையே கொண்டாந்து இங்க கொண்டா வச்சாரு. அப்ப என்னன்னா ஒரு நிலை கிடையாது, என்னத்தையாவது சொல்லணும். சபை வாயில் என்ன வருதோ, முந்தி சொன்ன முரணா இருக்க, காப்பி அடிக்கிறோமே, இதைத்தானே மறுத்து பேசிட்டு வந்தோம், மறுத்து பேச நம்ம ஆதரிக்கிறோமே, ஆதரிச்சு பேச அதெல்லாம் கிடையவே கிடையாது என்பதற்கு தான் இதெல்லாம் எடுத்து காட்டுறோம். மனிதரை எடை போட்டு பார்ப்பதற்கு அவருடைய இந்த தடுமாற்றங்கள், ஒரு தெளிவற்ற தன்மைகள், ஒரு அந்த மாதிரி விஷயங்கள் ஒரு பெரிய ஆதாரம். நல்லா புரிஞ்சுக்கணும், இப்படிலாம் ஒரு ஆள் இருக்க முடியுமான்னு. அதுக்கு அடுத்து